வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் கேட்டிருந்தாங்க, அந்த மை செய்கிறது எப்படி சாமி, அதனுடைய இதை நீங்கள் போட்டிருந்தீங்க, ஆனால் நீங்கள் செய்கிறத காமிக்கவே இல்லை அப்படின்னாங்க. இங்கே பாருங்கள், மைக்கு உண்டான வேலைகள் ஆகிட்டு. இதை சொன்னேன் இல்லையா, உரு கொடுக்கணும் அப்படிங்கிறது. இப்போ அந்த மையெல்லாம் எடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம அதை உரு ஏற்றணும். சும்மா செய்தோம் அப்படிங்கிறதுக்காண்டி செய்ய முடியாது. மைய வந்து தனித்தனியெல்லாம் கிடையாது, ஒரு மூலிகைகளை மொத்தமாக இருக்கும். சில பொருள்கள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய பொருள்களை வாங்கி அதை நம்ம எப்படி இந்த மையில் உரு கொடுக்கறது, அதனுடைய விளக்கம் என்ன, யார் யார் இயல்பாக எல்லாருக்கும் சில பொருள்கள் கிடைக்காது. இப்போ எங்களுக்கே கிடை இப்போ நான் காட்டில் போய் தவம் இருந்து மைய அதுக்குண்டான பொருளை எடுத்து கொண்டு வரணும்னா கிடையாது. நாட்டு மருந்து கடையில் தான் வாங்குறேன். சில பொருள்களை அந்த ஆதிவாசிகள் இருக்காங்க, அது ரகசிய பொருள்கள், அதான் அவங்ககிட்ட வாங்குகிறோம். நம்ம போய் பறிக்க முடியுமா எடுக்க முடியுமானா இப்போலாம் ஃபாரஸ்ட் ஏரியா நம்ம போகிறதுக்கு அலோட் கிடையாது, நம்மளால் போகவும் முடியாது. சில பொருள்கள் சில பொருள்கள் நம்ம கூட இருக்கும், அது வேறு பொருள். அதை வாங்கிட்டு வந்து அரைச்சி சில இயல்பாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிறத எடுத்து அதுக்கப்புறம் தான் அங்கே பாருங்கள் இந்த மாதிரி உருவாக்கணும். இதை அரைக்கிறதெல்லாம் நான் காமிக்க மாட்டேன். எதுக்கு நான் அரைக்கிறதை காமிக்க மாட்டேன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அதில் சில ரகசிய பொடிகள் போடுவோம். சும்மா எல்லாரும் போடுற மாதிரிலாம் இருக்காது. நம்ம குருநாதர் சொல்லியிருக்காரு, சிலவங்க ஓப்பனாக பண்ணுவாங்க, நம்ம அதை பண்ண முடியாது. இது சும்மா இதை உங்களுக்கு இதை காட்டுறதை மட்டும்தான் காமிக்கிறேன் தவிர அதை நம்மளால் போடவும் முடியாது, அதை காமிக்கவும் முடியாது. இதே இப்போ நம்ம கொஞ்சத்தை எடுத்து ஒரு எவ்வளோ ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு அவங்களுக்கு வைக்கிற மாதிரி ஒரு டப்பாவில் அடைச்சி அதுக்கப்புறமா தான் நம்ம இதை வந்து உரு ஏற்றணும். இப்போ யாருக்கு ஒரு பேரை சொல்லி அந்த பேருக்கு நம்ம உரு ஏற்றணும் அப்படின்னா அப்புறம் தான் இது பண்ணணும். இப்போ அந்த பொருள்கள்லாம் இடித்து எடுத்துகிட்டு வந்து இப்போ டப்பாவில் அடைக்கிறதுக்கு முன்னாடி சில நாட்டு மருந்து பொருள்கள் வாசனை திரவியங்களை உள்ளே சேர்க்கணும். இல்லைன்னா சில பொருளில் கெட்டது சேர்க்கலாம், ஒரு சில பொருளை நல்லது சேர்க்கணும். அதில் சில சுமில்கள் வா அதாவது வாடைகள் வெளியே வந்துடும். அந்த வாடை வராமல் இருக்கிறதுக்கு தான் சில நாட்டு மருந்து கடையில் உள்ள சில வாசனை திரவியங்களை நம்ம உள்ள ஆட் பண்ணுது. இப்போதைக்கு நீங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா வாசனை திரவியங்களை மட்டும்தான் நான் இதில் சேர்த்துக்கிட்டு இருக்கேனே தவிர எந்த ஒரு மைய அரைக்கிறது போகிறது அதெல்லாம் வந்து பழைய வீடியோவில் இருக்கும். ஆனால் அது என்ன பொருள் என்னங்கிறத நான் பெரும்பாலும் அதை சொல்ல மாட்டேன். முக்கியமான பொருள்களை சொல்ல மாட்டேன், சில தெரிஞ்சவங்களும் சொல்லுவாங்க. ஏன் சொல்ல மாட்டேன்னு கேட்காதீங்க, அது எங்கள் குருநாதர் வெளியே தெரிய எல்லாத்துக்கும் தெரிய வேண்டாம். ஏதாவது வேறு ஏதாவது அதில் சில பொருள்கள் வந்து பாய்சன் சார்ந்த பொருள்கள் இருக்குது. எப்படி இருக்கும் அப்படின்னு அவங்க வீட்டில் வாங்கி வச்சு அரைப்பாங்க. அரைச்சிட்டு இருக்க டயத்தில் ஏதாவது பிள்ளைங்க எடுத்து வாயில கீழே கை வச்சு அதை வச்சு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதனால் பாவம் இதாகும் அப்படிங்கிறதுனால தான் அந்த பொருள்களை சொல்கிறேன். நேரில் உள்ள மாணவங்களுக்கு சொல்லுவாங்கன்னா நூற்றில் ஒரு ஐம்பது சதவீதம் சொல்லுவோம். ஐம்பது சதவீதம் ஒரு முப்பது சதவீதம் சொல்ல மாட்டேன், இருபது சதவீதம் அது என்ன பொருள்னு எனக்கே தெரியாது, எங்கள் குருநாதர் கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதான் நண்பர்களே.
மை நிறைய பேர் கேட்டாங்க, my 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 நீங்கள் ஏன் my video போடவே இல்லை அப்படின்னாங்க. அதான் காமிச்சிருக்கேன், இதுதான் மை. இதை தான் எடுத்து நம்ம நம்ம உரு கொடுத்து யாருக்கு வசியத்துக்கு தேவையா, எதுக்கு தேவை அப்படிங்கிறத நம்ம அந்த பொருள், இப்போ வசியம்னா அதுக்குள்ள பொருளை ஆட் பண்ணணும், அதில் சேர்க்கணும். இப்போ எதிரினா எதிரிக்குள்ளான பொருளை சேர்க்கணும். இது கூட தான் சேர்ப்போம், இது கூட அது கொஞ்சமாக சேர்க்கறது. அதாவது எப்படின்னா மொத்தமாக தனித்தனியாக அந்த மையை உருவாக்க மாட்டாங்க பொறுத்தளவில். ஒரு இப்போ சிலர் எப்படின்னு தெரியல, எங்கள் குருநாதர் சொல்கிறது தனித்தனி மொத்தமாக நாங்கள் மை வச்சுட்டு அந்த மையில் சில பொருள்களை சேர்த்து நம்ம கொடுப்போம். அதுதானே தவிர வந்து தனித்தனியாலாம் இல்லை நண்பர்களே. மை சார்ந்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த இதை கால் பண்ணுங்கள், நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மை விற்பனைக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் கிடையாது. இந்த மை இதெல்லாமே எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட வந்து பூஜை பண்ணி நல் பலன் அடைஞ்சவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்க. மை தனிப்பட்ட முறையில் விலைக்கு தொண்ணூறு சதவீதம் கிடையாது. யாரும் வசிய மை வேணும், எதிரி அடிக்கக்கூடிய மை வேணும்னு ஃபோன் பண்ணிடாதீங்க. இந்த மை டவுட்டுன்னா ஃபோன் பண்ணுங்கள். மை விற்பனைக்கு நூறு சதவீதம் இல்லை. பூஜை பண்ணி பலன் அடைஞ்சவங்களுக்கு ஒரு பாதுகாப்புக்கும், அவங்க ஒரு கணவன் மனைவி விஷயத்துக்கு ஒரு மை செஞ்சுருக்குன்னா அவங்க ஒன்று சேர்றதுக்கு உண்டான இதையும், எதிரி தொல்லை கொடுத்துருந்தாங்கன்னா, எதிரி சார்ந்த பூஜை பண்ணியிருந்தோன்னா அந்த எதிரி அவங்கள விட்டு விலகி அவங்க பக்கம் வராமல் இருக்கிறதுக்கும் எதிரி சார்ந்த விஷயத்துக்கும் இவங்க வச்சுக்கிறதுக்கு தானே தவிர மை மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு ஃபோன் பண்ணிடாதீங்க. நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.